ராமதாஸ் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டுகளை பலதை வச்சிருக்காரு, நிறைய வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கும் அந்த மாதிரி தான் வச்சிருக்காரு. அதுல மிக முக்கியமான முதல் குற்றச்சாட்டு, அன்புமணியை காணவில்லை, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு அஞ்சு ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பெண்கள் அரசியலுக்கு வரலாமா கூடாதா அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக அறிவுபூர்வமான, அறிவியல் பூர்வமான, புராண பூர்வமான சில உதாரணங்களை கொடுத்திருக்காரு. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மோதல்ல ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையிலான மோதல்ல யாருக்கு அதிகாரம் உண்டு, யார் கட்சியை வழிநடத்துவாங்க, யாரோட முடிவு முக்கியமானது அல்லது செல்லுபடி ஆகும் சட்ட ரீதியா அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம கொஞ்சம் விளக்கி சொல்ல போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்லையா யாருக்கு அதிகாரம் இருக்கு? ரெண்டு பேரும் அதிகார போட்டி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் தலைவரா, நீ தலைவரா, ஏன் என்னோட கடிதம் தான் செல்லும், இல்ல அவரோட கடிதம் தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையில ஒரு பனிப்போர் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. யாருக்கு தான் அதிகாரம் உண்டு? விதிமுறை என்ன, பைலாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்கிட்டு ஒரு தேர்தல் அரசியல்ல கட்சி நடத்துறோம் அப்படின்னா அதுக்கான விதிமுறைகளை விதிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். அதன்படி உள்ள விதிமுறைகளை நிறைவு செய்து அந்த ஒரு டாக்குமெண்டா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியும் கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுல பொதுவா கட்சிகள் வந்து யாருக்கு அதிக பவர் கொடுத்திருப்பாங்க அப்படின்னா பொதுச் செயலாளருக்கு தான் கொடுத்திருப்பாங்க. நீங்க திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், பொதுச் செயலாளர்கள் தான் அதிக அதிகாரம் கொண்டவர்களா இருப்பாங்க. அந்த அந்த மாதிரி அந்த பொதுச் செயலாளர் தேர் தேர்ந்தெடுக்கிறது யார் அப்படின்னா பொதுக்குழு தேர்ந்தெடுக்கும். அதை நீங்க நிறைய தடவை செய்திகள்ல கேட்டிருக்கலாம், ஒரு மனதாக ஜெயலலிதா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார் பொது கட்சியின் பொதுச் செயலாளராக அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப செய்திகள் வந்திருக்கும். ஜெயலலிதாவை எதிர்த்து வேற யார் போட்டிடுவா அப்புறம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சில நேரங்கள்ல போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார், சில நேரங்கள்ல ஆஹ் ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இன்னொருத்தர் போட்டி போட்டாங்க, ஆனாலும் இவருக்கு தான் நிறைய வாக்குகள் அளிச்சாங்க அப்படின்னு ஜெயலலிதாக்கு வரும். அதே போலதான் திமுகலையும் பொதுச் செயலாளர் தேர்வு தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு துணை பொதுச் செயலாளர்கள் நிறைய பேர் நியமிக்கப்படுவாங்க. விசிகாவா இருந்தாலும் அந்த மாதிரி தான். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில நிறுவனருக்கு கொஞ்சம் கூடுதல் அதிகாரம் கொடுத்து சட்ட விதிமுறைகளை வந்து வரைவு செஞ்சிருக்காங்க. ஏன் நிறுவனருக்கு கூடுதல் அதிகாரம், பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் குறைவு, மற்ற கட்சிகள்லாம் பொதுச் செயலாளருக்கு கூடுதல் அதிகாரம் அப்படின்னா, இங்க நிறுவனர் வந்து நான் வந்து எந்த க அரசு அதிகாரத்துக்கும் வரமாட்டேன், அமைச்சராவோ எம்எல்ஏவோ எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இல்ல முதலமைச்சராவோ இல்ல பிரதமராவோ எந்த ப- பதவிக்கும் நான் வரமாட்டேன், ஆசைப்பட மாட்டேன். நான் தான் உத்தமர், உத்தமர் காந்தி, தென்னாட்டு காந்தி, என்ன மாதிரி யோக்கியன் யாரும் கிடையாது. நான் தான் த- குலதெய்வம், குலசாமி, கடவுள், கடவுளை பார்த்துட்டேன்னு பல பேர் என்ன பார்த்துட்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நான் பதவிக்கு ஆசைப்படலாமா? எல்லா பதவியும் என் காலடியில தான் கிடக்கும், நான் சொல்றவங்களுக்கு தான் பதவி. ஆக நான் பதவிகளுக்கு ஆசைப்பட மாட்டேன். அதனால நான் நிறுவனராகவே இருந்துப்பேன். கட்சியிலையும் சரி அரசியல்லையும் சரி எந்த அதிகாரத்துக்கும் வரமாட்டேன். ஆக நிறுவனருக்கு கூடுதல் அதிகாரம். அத அந்த அந்த மாதிரியான அடிப்படையில தான் பாட்டாளி மக்கள் கட்சியில நிறுவனருக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்து பைலாஸ் விதிமுறைகள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்போ எந்த பொதுக்குழுவா இருந்தாலும் சரி, பொதுச் செயலாளரா இருந்தாலும் சரி, தலைவரா இருந்தாலும் சரி, எல்லாமே எதன் வழிகாட்டுதலின்படி, யார் நியமிக்கிறதன்படி இயங்கும் அப்படின்னா நிறுவனரின் வழிகாட்டுதலின்படி தான் இயங்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் பொதுச் செயலாளர், ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில நிறுவனரின் வழிகாட்டுதலின்படிதான் பொதுக்குழு கூடணும். பொதுக்குழு கூடிதான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். பொதுச் செயலாளர் தான் மறுபடியும் பொதுக்குழு பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு வாக்களிச்சு தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? தலைவரை ஆஹ் பொதுக்குழு வந்து தேர்ந்தெடுக்கும், வாக்களிச்சு தேர்ந்தெடுக்கும், இவர் தலைவரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் பொதுக்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுவாரு. இப்போ வடிவேல் ராவணன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில பொதுச் செயலாளராக இருக்கார். இப்போ இந்த விதிமுறைப்படி பார்த்தா அதே போல தலைவர் பதவிக்கு வந்து ஒவ்வொரு மூணு வருஷமும் மூணு ஆண்டுகள் தான் தலைவர் பதவிக்கான ஆயுட்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில. ஒவ்வொரு மூணு ஆண்டுக்கும் ஒரு முறை பொதுக்குழு கூட்டி அதே போல தேர்தல் வச்சு வாக்களிச்சு இவர் தான் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு, அதாவது ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது பொதுக்குழுவை கூட்டணும், வாக்கு செலுத்தின மாதிரியோ இல்ல போட்டியின்றி தேர்வு செஞ்சோனோ ஒரு நடைமுறையை செஞ்சு அந்த தேர்தல் ஆணையத்துக்கு இவரை நாங்க தே தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு பொதுக்குழுவோட பொதுச் செயலாளரோட கையொப்பத்தோட நிறுவனரோட கையொப்பத்தோட தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிக்கணும். இப்போ ராம அன்புமணி கடைசியா எப்போ தலைவர் தலைவர் பொறுப்புக்கு எப்போ வந்தார் அப்படின்னா மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த வருஷம் வந்து தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். மூணு வருஷம் கணக்கு முடியுதுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்தோட முடியுது கணக்கு. ஏப்ரல் ஒரு ப ஒரு மாசம் முன்னாடியே, அந்த பத்து இருபது நாள் முன்னாடியே முடியும்னு நினைக்கிறேன். நாம சரியா ஒரு வருஷம் கணக்கு போட்டுக்கிட்டா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு மே மாசம் வந்து அவரோட பதவிக்காலம் முடியுது. மறுபடியும் பொதுக்குழு கூட்டப்பட்டு அந்த தேர்தல் நடைமுறைகளை பின்பற்றி தலைவரா அன்புமணி ராமதாஸை தேர்ந்தெடுக்கணும். இப்போ கணக்குப்படி சட்டப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மாறி மாறி ராமதாஸ் ஒரு பக்கம் நான் தலைவர்னு சொல்லிக்கிட்டாலும், அன்புமணி ஒரு பக்கம் என் கடிதம் தான் ஜெல்லும் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும், சட்ட விதிமுறைப்படி பார்த்தா தலைவர் யாருமே கிடையாது. சட்டப்படி இன்னொரு முறை பொதுக்குழுவை கூட்டியிருக்கணும். அதுக்காக கூட்டப்பட்டதுதான் அநேகமா கடந்த டிசம்பர் மாசம் பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டிச்சு பாத்தீங்களா. அந்த குழு எந்த குழுவோ மைக்கு தூக்கி டம்முன்னு ராமதாஸ் தலையில போட்டார் பாத்தீங்களா, அன்புமணி போட்ட மாதிரி தரையில போட்டார் பாத்தீங்களா, அந்த குழு. பனையூர்ல அலுவலகம் தொடங்கியிருக்குன்னு சொன்னார் பாத்தீங்களா, அந்த குழு. முகுந்தனை இளைஞர் அணி பதவிக்கு போடக்கூடாது, தலைவர் பதவிக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு வந்தார் பாத்தீங்களா, அந்த குழு. அந்த குழு ஆக்சுவலா ராமதாச சாரி அன்புமணியை இன்னொரு முறை தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கான குழுன்னு தான் நினைக்கிறேன். அது இவங்க குடும்ப சண்டையில, பங்காளி சண்டையில, மாமமச்சன் சண்டையில, தாத்தா பேரன் சண்டையில க ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகி அப்பிருந்து போர்க்களம் தீவிரமா பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆக அன்புமணி ராமதாஸ் இப்ப தலைவர் இல்லை. அவர் அவர் கடிதம் தான் ஜெல்லும் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் அவர் கடிதம் கூட ஜெல்லாது அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஒருவேளை தேர்தல் ஆணையத்துல முன்ன பின்ன நேரம் கொடுக்கலாம், அது பொதுக்குழு கூட்டுறதுக்கு நேரம் இல்லை, அவகாசம் வேணும், ஏதாவது சொல்லிக்கலாம். பட் பட் இதுதான் இருக்கிற சூழல். அதை நாம சொல்லல, ராமதாஸே இன்னைக்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. தலைவர் வந்து மூணு வருஷம் தான் தலைவர் பதவி, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை பொதுக்குழுவை கூட்டணும், பொதுக்குழுவை கூட்டி தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மீதி விவரங்கள்லாம் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட சைட்ல போகலாம். ஒன்னு ரெண்டு தகவல் முன்ன பின்ன இருக்கலாம், ஏதாவது இப்ப ரீசெண்டா மாத்திருக்கலாம். ஆனா நடைமுறை, விதிமுறை, பைலாஸ் அப்படிங்கிறது இதுதான் கட்சிகளுக்கு, புரியுதுங்களா? அப்போ இதனாலதான் அன்புமணியும் ரொம்ப கொஞ்சம் பம்புறாருன்னு நினைக்கிறேன். இதுதான் சூழல், இதுதான் கட்சிகளுக்கான விதிமுறை, இதுதான் இப்போதைக்கு உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியோட பிரசன்ட் சுச்சுவேஷன். ரெண்டாவது விஷயம், அன்புமணியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு விஷயம் சொன்னியப்பா, அன்புமணியை கண்டுபிடிச்சு கொடுத்தா அஞ்சு ரூபா அப்படின்னு, அப்படி ஏதாவது உண்மையிலேயே சொல்லியிருக்காரா? சிலர் அவரோட பேட்டியை முழுசா பார்த்திருக்கலாம், அப்படி எங்கேயும் சொல்லலையே அப்படின்னு உங்களுக்கும் தோணிருக்கலாம். ஆனா சொன்னார்.
பொதுச் செயலாளர் கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு ஒரு நூறு ரூபா கொடுக்கலாமா பரிசு? ஆ? அது அதிகமாக குறைவா? ரொம்ப குறைவா இருக்கு, நூறு ரூபா கம்மியா. ரொம்ப ரொம்ப கம்மியா. ஃபாரின் பார்க்கலாம் வச்சுக்கிறோம். அதான்.
பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் வந்து காணாம போயிட்டாரு, அதாவது அன்புமணிக்கு சார்பா போயிட்டாராம். பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் இந்த பிரச்சனை நடந்ததுல இருந்து ராமதாஸ் கூடவும் இருக்காரு, அன்புமணி கூடவும் இருக்காரு. பிரச்சனை ஆரம்பிக்கும் போது ராமதாஸ் கூட இருந்தார் வடிவேல் ராவணன். அதுக்கப்புறம் அன்புமணி கூட்டின கூட்டத்துல போய் பக்கத்துல சேரை போட்டு உட்காந்துட்டார். நம்ம சேருக்கு பாதுகாப்பா இருக்கணும்பா, எப்படி இருந்தாலும் அவங்க அப்பா மகன் சண்டை முடிஞ்சு அன்புமணி கையில தான் அவரே கொடுக்க போறாரு. அவரே தேர்தல் வரைக்கும் தான் இந்த சண்டை, தேர்தல் முடிச்சுட்டு நீயே வச்சுக்கப்பா தலைமை பொறுப்பை, கட்சியை எல்லாத்தையும் வழி நடத்திக்க, எல்லாம் உனக்கு தானே, அப்பா சம்பாதிச்ச சொத்து, வேற யாருக்குடா செல்லம், வேற யாருக்குடா கண்ணு அப்படிங்கிற ரேஞ்சில தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த தேர்தலுக்குள்ள பல பெரிய பெரிய கணக்குகளை ராமதாஸ் போட்டிருக்க கூடும், அதுக்கு அன்புமணி தடையா இருக்க கூடும், அதுக்காக அவர் தவிக்கிறார்.
ராமதாஸ். அவருக்கு உண்மையிலே தான் இருக்கிற வரைக்கும் தனக்கு அதிகாரம் இருக்கணும், தனக்கு மதிப்பு இருக்கணும், தான் தலைமை பொறுப்புல இருக்கணும் அப்படின்னா அவரு இந்த தேர்தல் வரைக்கும் தான் நான் இதை பேச போறேன், அதுக்கப்புறம் இல்ல, தேர்தல் வரைக்கும் தான் நான் தலைவரா இருக்க போறேன், அதுக்கப்புறம் அன்புமணி தான் இருக்க போறாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. நான் இருக்கிற வரையும் நான் தான் இருப்பேன்னு அவர் தைரியமா பேசிட்டு போலாம், தைரியமா சொல்லிட்டு போலாம், வெளிப்படையா சொல்லிட்டு போலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் என்னோட தலைமையில நடக்கணும், மீதி எல்லாம் அதுக்கப்புறம் அவர் பார்த்துப்பாருன்னா எப்படி நிர்வாகிகள் ராமதாஸ் பக்கம் பின்னாடி வந்து நிப்பாங்க? என்ன கதை இது? இது ராமதாஸே லாஜிக்கலா யோசிக்க வேண்டாமா? வயசாயிடுச்சுன்னா என்ன யோசனை மங்கி போயிடுச்சா என்ன? நீங்களே சொல்றீங்க என் புள்ளதான் அதுக்கு அடுத்து எல்லாம், நாங்க கட்சியில உழைக்கிறவனெல்லாம் ஒரு பத்து பைசாக்கு மதிக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்க, உழைப்பு சார்ந்து நாங்க எந்த பதவியும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்க, எனக்கு அடுத்து என் மகன் தான் கட்சியை வழி நடத்துவாருங்கிறீங்க. தேர்தல் வரைக்கும் நான் தான் தேர்தல் வரைக்கும் மட்டும்தான், ஒரு ஆறு மாசம் எட்டு மாசத்துக்கு மட்டும்தான் நான் தலைவரா இருக்கணும்னு சொல்றீங்க. அப்புறம் அதை நம்பி மட்டும் எப்படி உங்க புள்ளையே உங்க பின்னாடி வரல, அதை நம்பி எப்படி நிர்வாகிகள் உங்க பின்னாடி வருவான்? எப்படி இருந்தாலும் கட்சி அவர் கை தான் போக போகுது, அங்க போய் நிப்போன்னு தானே போய் நிப்பான். அதுக்கு வேற நீங்க டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீ இங்க இருந்து அங்க போய் நின்னுட்டா இவர் கட்சியை விட்டு தூக்குவாரு, அங்கிருந்து இங்க வந்து நின்னுட்டா அவர் கட்சியை விட்டு தூக்குவாரு. என்ன டிராமா பண்றீங்களா நீங்க? நாடக காதல்னு சொல்லி சொல்லி பழகி போய் அரசியலையும் டிராமாவா ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிராமாவா பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன? என்ன லாஜிக் இருக்கு? ராமதாஸ்க்கு கொஞ்சமாவது சிந்தனை வேணாமா? இதுக்கு அன்புமணி சொல்ற பேச்சை கேட்டுட்டு போயிடலாமே. இன்னொரு முறை அன்புமணி ராமதாஸையும் சௌமியாவையும் ரெண்டு பக்கம் ரெண்டு காலை பிடிக்க சொல்லிட்டு, ஐயா காலை பிடிச்சாங்க ஐயா, அதனாலதான் ஏன் பிஜேபி கூட கூட்டுன்னு போயிட்டு போயிடலாமே. என்ன இருந்தாலும் உங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்ல, பிஜேபி கிட்ட தான் போய் நிக்க போறீங்க. கேட்டா அதிமுக கிட்ட தான் நாங்க கூட்டுன்னு டிராமா பண்ணுவீங்க. அது அப்புறம் இதுக்கு எதுக்கு இப்ப ராமதாஸ்க்கு பிடிச்சு தொங்குறது? இல்ல நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் நான் தலைவர்னா அவர் பேசுறதுல நியாயம், நான் தான் கட்சியை வழி நடத்துவேன்னா அவர் பேசுறதுல நியாயம். எட்டு மாசத்துக்கு ஒருத்தர் தலைவரா இருப்பேன்னு கேட்பாரு, அவரை நம்பி எல்லாரும் வந்து அவர் பின்னாடி நிக்கணும்னா என்ன லாஜிக் இது? என்ன இதுல ஏதாவது ஒரு சென்ஸ் இருக்கா? நீங்க அப்பா மகன் போட்டு விளையாடுற டிராமால பாவம் கட்சி தான் பொழப்புன்னு வந்துட்டு எல்லாத்தையும் வித்து செலவு பண்ணிட்டு உங்களுக்கு மாசம் மாசம் கப்பம் கட்டிட்டு பதவி வாங்குறதுக்கு கப்பம் கட்டிட்டு வந்து நிக்கிறவன் எல்லாம் இப்ப நடு ரோட்ல நிக்கிற மாதிரி இந்த பக்கம் கால் வைக்கவா அந்த பக்கம் கால் வைக்கவா, எங்க கால் வச்சாலும் கண்ணி வெடியா இருக்கே, அப்பா மகன் சண்டையில நம்ம தாலியா இருக்கிறாங்களே அப்படின்னு போட்டு புலம்புறாங்க நிர்வாகிகள் பாவம். சரி, நம்ம இப்ப இந்த அன்புமணியை கண்டுபிடிச்சா அஞ்சு ரூபா விஷயத்துக்கு வருவோம். இப்படி பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனை வடிவேல் ராவணன் அன்புமணி பக்கம் போய் நின்னுட்டாருன்னு சொல்லிட்டு அவரை காணவில்லை. செவன் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காரு, தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிதான் செய்திகள் வருது. உறுதியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. யாரு இவங்க பொதுச் செயலாளர் காணாம போனதுக்கு, இவங்க பொதுச் செயலாளர் இவங்க புள்ள கிட்ட போய் செட்டில் ஆனதுக்கு, இவங்க பொதுச் செயலாளர் செவன் ஸ்டார் ஹோட்டல்ல தண்ணி அடிச்சுட்டு இருக்காருன்னு இவர் சொல்றத பத்திரிகையாளர்கள் போய் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணுமா? தெரிஞ்சா விசாரிச்சுட்டு வந்து சொல்லுங்க நொட்டுங்க அப்படிங்கிறார்.
இப்ப இத்தனை ஆண்டு காலமா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பெருமை பீத்தலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, எங்க கட்சியில நாங்க விதிமுறையா வச்சிருக்கோம், ஒரு தலித்து தான் பொதுச் செயலாளரா இருக்கணும், நாங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தருக்கு தான் நாங்க பிரதிநிதித்துவம் முக்கியத்துவம் கொடுப்போம், எப்படி நொட்டுறீங்க அப்படின்னு இப்ப தெரியல இந்த லட்சணம். ஒரு எட்டு மாசத்துக்கு உங்க பேச்சை கேட்க மாட்டாரு, கேட்க மாட்டாருன்னு கூட இல்ல, உங்க புள்ளகிட்ட போய் நிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக பொதுச் செயலாளரை செவன் ஸ்டார் ரூம் ஹோட்டல்ல ரூம் போட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு, இருக்கட்டும் இல்லாம இருக்கட்டும், பொது வெளியில பத்திரிகையாளர்கிட்ட இப்படி ஆபாசமா கொச்சையா பேசி அவரை அசிங்கப்படுத்துவீங்க. அப்புறம் இத்தனை வருஷமா நொட்டுனது நாங்க பொதுச் செயலாளர் ஒரு தலித்தை தான் நொட்டி இருக்கோம், அப்பேற்பட்ட பெருமை மிக்க கட்சி எங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொன்னீங்களே, இதெல்லாம் எங்க போச்சு இப்போ? எங்க போச்சு? உங்களுக்கு உங்களை உங்களை எதிர்த்து சின்னதா ஒரு செய்கை பண்ணிட்டாலே அவர் கேவலமானவரா மாறிடுவாரு, அவர் குடிகாரரா மாறிடுவாரு. அப்ப அந்த குடிகாரருக்கு செவன் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டவருக்கு இத்தனை வருஷமா எதுக்கு பதவி கொடுத்து வச்சீங்க? அப்பாக்கு அப்பா பக்கம் மூஞ்சிய காட்டிட்டா புள்ளைக்கு பிடிக்காது, புள்ள பக்கம் மூஞ்ச காட்டிட்டா அப்பாவுக்கு பிடிக்காது. எட்டு மாச டிராமாக்கு உட்கார்ந்துகிட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பலிகடா ஆக்கிக்கிட்டு பிரஸ் எல்லாம் மைக்க நீட்டிக்கிட்டு உங்களை சுத்திக்கிட்டு இருக்கு.
பல போராட்டங்கள் பெண் உரிமைக்காக நடத்திருக்கீங்க. குடும்பத்துல இருக்க பெண் அரசியலுக்கு வரக்கூடாது.
சரி, ஒன்று கேட்குறேன். ஜெயலலிதா அப்புறம் எம்ஜிஆர், அவங்க எம்ஜிஆர் ஃபாலோவராக ஜெயலலிதா அந்த அந்த அம்மையார் வந்தாங்க. அதை தவிர இப்போ இருக்கிறவங்க மற்றும் இப்போ இருக்கிற கட்சி மற்றவங்க யாருன்னா பெண்கள் அவங்க குடும்பத்தை சேர்ந்து வர்றாங்களா? யாராவது வந்தாங்களா? இப்போ விஜயகாந்த் கூட அவர் மறைஞ்ச பிறகு தான் அந்த அம்மையார் வந்திருக்காங்க. இப்போ விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர் எல்லாமே.
அதுக்கடுத்து மூணாவதா பெண் பிள்ளைகள் ஏன் உங்க குடும்பத்திலிருந்து பெண் பிள்ளைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். பெண்கள் வந்து அரசியல்ல ஈடுபடக்கூடாது அவங்க குடும்பத்திலிருந்து. அதை மீறிட்டார் அன்புமணி, அதனால எனக்கு கோபம் வந்துருச்சு, சத்தியத்தை மீறினா என்னால பொறுக்க முடியாது தெரியுமா என்ன உங்களுக்கு அப்படின்னு இது வரைக்கும் தன் வாழ்நாள்ல தான் கொடுத்த ஒத்த வாக்க கூட காப்பாத்தாத ஒரு மனுஷனுக்கு சத்தியத்தை மீறிட்டாருன்னு கோபம் வந்துருச்சா, அதனால புள்ளைய ஏத்துக்கிட்டு இவரு நீயா நானா பாத்துடலாம் வா அப்படின்னு நிக்கிறாராம். இதெல்லாம் சொன்னா இதெல்லாம் சொன்னா எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, விடுங்க, இனிமே சொல்லி என்னத்தை சிரிக்கிறதுக்கு இருக்கு. ஏன் பெண்கள் வரக்கூடாது? ஆனா இவர் தான் சொல்லிப்பாரு, இந்த கட்சி தான் சொல்லிக்கும், நாங்க பெண்கள் முன்னேற்றத்திற்கான கட்சி, தங் தம்பிகளா தங்கைகளான்னு சொல்லுவார் அன்புமணி எல்லா மேடையிலும், தம்பிகளா தங்கைகளா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஒரு இந்த விஷயத்துல மட்டும் நான் அன்புமணி பாராட்டலாம்னு நான் நினைக்கிறேன். அவங்க குடும்பத்துல அவருக்கு மூன்று மகள்கள், த எப்பவுமே த த ஒரு ஆண் குழந்தை இல்லையேன்னு வருத்தப்படலை, அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனும் காட்டிக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அவங்க மகள்களும் அதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. அதே போல எல்லா இடத்துலையும் தன் மனைவியையோ மகள்களையோ அவர் முன்னிறுத்துறார். வாரிசு அரசியல் அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் பிரதிநிதித்துவம் தராங்க, குடும்பமே இறங்கி அவங்களுக்கு மட்டும் வேலை செய்யறாங்க, இந்த குற்றச்சாட்டெல்லாம் நம்ம அரசியலா பின்னாடி வைக்கலாமே தவிர பெண்கள் குறித்தான பார்வையில அன்புமணி தன் குடும்பத்திலிருந்தே பெண்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது, வெளியே கொண்டு வர்றது, அதுல சுயநலம் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனா ராமதாஸ் செயல் இல்ல, அதை இன்னைக்கும் ராமதாஸ் அதை எதிர்க்கிறாருல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பெண் பெண்கள் குறித்தான பார்வையில அன்புமணியை நாம உண்மையிலேயே பாராட்டுறோம். இதை நம்ம ஏற்கனவே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு பேசியிருக்கோம். ஆஹ் பெண்கள் மண்ணு பொண்ணு ஒண்ணு மயிறு மட்டன்னு பேசிக்கிட்டு இருக்கான் அந்த தற்குறி ம மயிராண்டிங்கெல்லாம். ஆனா அன்புமணியை பார்த்தாவது இந்த நாய்ங்க திருந்தணும். வீட்டுல எல்லாம் ஏய் நான் சொல்றதை கேள்றி, சமைச்சு போடுறி, தாலியை கட்டிருக்கண்டி, புருஷன்டி, மயிரடின்னு பேசிக்கிட்டு இருக்கான். அன்புமணியை பார்த்து அவன் தலைவன்னு சொல்லிக்கிற அந்த அன்புமணியை பார்த்தாவது இந்த நாய்ங்க திருந்தணும். அவர் எப்படி வீட்டுல உள்ள பெண்களை சம சம உரிமையோட நடத்துறாரு, அவங்க பெண் குழந்தைகளை எப்படி நடத்துறாரு, அவங்க மனைவியை எப்படி நடத்துறாரு, எல்லாம் பொதுவெளியில வியாபாரத்துல அரசியல்ல எப்படி வந்து முன்னணியில வந்து நிக்கிறாங்க, அவங்க எப்படி சுதந்திரமா செயல்படுறாங்க, அதை பார்த்து திருந்துங்கடா வெண்ணைங்களா அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். இன்-, இன்னைக்கும் சொல்றோம், பெண்கள் விஷயத்துல, பெண்கள் விஷயத்துலன்னா பெண்களை தன் குடும்ப பெண்களை பாவிக்கிற விஷயத்துல அவங்களுக்கான சுதந்திரத்துல அன்புமணியை நம்ம வரவேற்க வேண்டிய கட்ட கடமை இருக்கு. ஆனா ராமதாஸ் உட்கார்ந்துக்கிட்டு நான் சத்தியத்தை நொட்டிட்டேன், அதனால என் வீட்டுல இருந்து பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, அன்புமணி வரலாம், என் பேர முகுந்தம் வரலாம், இன்னும் மத்தவங்க எல்லாம் வரலாம், ஆனா பொம்பளை பிள்ளைங்க வரக்கூடாது அப்படின்னு. அதுக்கு காரணம் கேட்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, சமகால அரசியல்ல நீங்க வே-, ஜெயலலிதாவுக்கு பிறகு எம்ஜிஆர் மூலமா ஜெயலலிதா ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு இப்ப கட்சிகள்ல அவங்கவுங்க குடும்பத்திலிருந்து வாரிசா ஏதாவது பெண்கள் வந்திருக்கா அப்படின்னு நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டு போட்டாப்புல. பத்திரிகையாளர்களால பதிலே சொல்ல முடியல, ஒருத்தர் கூட வாய் திறக்கல, ஒருத்தர் கூட வாய் திறக்கல. ஆனா நமக்கு தெரிஞ்சு ஏதாவது பதில் சொல்லுவோம். அவரு விஜ-, பிரேமலதாவை கூட சொன்னாங்க, ஏ, பிரே-, விஜயகாந்த் அவர்களோட மறைவுக்கு பிறகுதான் பிரேமலதா வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்தாங்க அப்படின்னு. அதுக்கும் ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு ராமதாஸ். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, விஜயகாந்த் உயிரோடு இருக்கும் போதே, ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கும் போதே, நல்லா தெளிவா, உடம்பு சரியில்லாம இல்ல, நல்லா தெளிவான, அஹ், மனநிலையோட தெளிவா க-, பலம் பொருந்திய கட்சியில, ரொம்ப பலம் பொருந்திய கட்சியா அது இருக்கும் போதே பிரேமலதா விஜயகாந்த் வந்து அரசியல்ல அடியெடுத்து வச்சுட்டாங்க, பிரச்சாரத்துக்கு வந்தாங்க, அந்நியாருங்கிற பேரை பெற்றுட்டாங்க, பிரபலமாயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா விஜயகாந்த் உடல் முடியாம போனதுக்கு அப்புறமும் அவங்க அவரோட மறைவுக்கு அப்புறமும் தான் அவங்களோட ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப குறைச்சலா இருக்கு. சும்மா எப்பயாச்சும் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு, எப்பயாச்சும் வந்து ஒரு ஏதாவது ஒரு அறிக்கை, கு-, தேர்தல் சமயத்துல வந்து தலை காட்டிட்டு போறாங்க, அவ்வளவுதானே தவிர மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
ஏன் திமுக எடுத்துங்க, கவிஞர் கலி கனிமொழி எடுத்துங்க, இப்ப எம்பியா இருக்காங்கல்ல கனிமொழி, அவங்க திமுக குடும்பத்தில இருந்து வந்த பெண் இல்லையா? எல்லா கட்சியிலும் இருக்காங்க. இந்த இந்த தற்குறியா ஒருத்தர் இருக்காங்களே, இந்த டெல்லி இசை, சமஸ்கிருத இசை, இந்தி இசைன்னு ஒண்ணு, அவங்க மேல நமக்கு நூறு சதவீத எதிர் விமர்சனமும் எதிர்கருத்தும் முரண்பாடும் இருக்கு. இருந்தாலும் ஒரு பெண்ணா அவங்க அரசியல் இருக்காங்கல்ல, பெண்ணா இருக்கிறாங்க அது விடுங்க, ஆனா பெண்ணா ஒரு பெண்ணா அரசியல் இருக்காங்கல்ல, வாரிசு அரசியலா தானே. குமர இவங்க குமரி அனந்தனோட மகள் தானே அவங்க, காங்கிரஸ் தலைவரோட மகன் தானே மகள் தானே அவங்க. இப்படி இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். அத்தனை பெண்கள் அரசியல்ல கூட வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, வாரிசு அரசியலா வந்துகிட்டு தான் இருக்காங்க, ரொம்ப சக்சஸ்ஃபுல் லீடர்ஸாகவும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா சப்ப காரணமா எடுத்துட்டு வந்து பொம்பளை பிள்ளைங்க எங்க வீட்டு பொண்ணுங்களெல்லாம் நானு அரசியலுக்கு விடமாட்டேனாக்கும் அப்படின்னு சத்தியத்தை நான் மீற மாட்டேன், கொடுத்த சத்தியத்தை வாக்க மீற பரம்பரையில பிறக்கலடா நானு அப்படின்னு ராமதாஸ் பேசிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் ஆரம்பத்துல பெண் விடுதலைன்னு பேசின, பார்ப்பனிய எதிர்ப்புன்னு பேசின, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைன்னு பேசின, வன்னியர்களின் உரிமைன்னு பேசின ராமதாஸோட வாயிலிருந்து வர வார்த்தை. அதெல்லாம் எவ்வளவு பெரிய டிராமா அன்னைக்கு நடத்தினதெல்லாம் அன்னைக்கு காலகட்டத்துல பேசி ஆக வேண்டிய சூழல். அன்னைக்கு அந்த அரசியல் மட்டும்தான் தமிழ்நாட்டுல எடுபடும். நிறைய இயக்கங்கள் கட்சியை தாண்டி செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அஹ் தமிழரசன் மாதிரியான ஆட்கள்லாம் அன்னைக்கு இருந்தாங்க. இந்த மாதிரி ராங்கா ஏதாவது ஜாதி வெறி பேசிட்டு இருந்தா போட்டு தள்ளி இருப்பாங்க அன்னைக்கே. அப்படிங்கிற காரணத்தினாலதான் ராமதாஸ் இந்த மாதிரியான நேர்மறையான அரசியல்ல இருந்திருக்க கூடுமே தவிர உள்ளுக்குள்ள அவர்கிட்ட துளியும் உண்டும் மக்களுக்கான அரசியல் இல்லவே இல்லைங்கிறத தொடர்ச்சியா ராமதாஸ் நிரூபிச்சுக்கிட்டு வராரு. தொடர்ந்து ராமதாஸின் பித்தலாட்டங்களை அம்பலப்படுத்துவோம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.